வணக்கம் Geetha T V and Swatantra Party நேயர்களுக்கு இன்றைக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wishing you all a very very happy new year twenty twenty five. இப்போ வந்துட்டு ஒரே ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், நேற்று வந்துட்டு என்னோட நண்பர் ரங்கராஜன் நரசிம்மனுக்கு ஸ்ரீரங்கம் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் கூட பெயில் வந்துட்டு ரிமாண்ட் பண்ண ரெஃப்யூஸ் பண்ணிட்டு பெயில் கோர்ட் பெயிலே கொடுத்துருக்காங்க. ஆகையால் இன்றைக்கு ஹோப்ஃபுல்லி ஃபஸ்ட் ஜான்வரி அவரை வந்துட்டு ஜெயிலேருந்து, புழல் ஜெயிலேருந்து ரிலீஸ் பண்ணுவாங்கன்ட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ வந்துட்டு நேற்று நிஜமாகவே ஒரு என்னோட ஒரு மிரக்கல் ஆக்சுவலி. என்னை வந்து என்னோடய ஸ்கூல்மேட் ஃபஸ்ட் கிளாஸ், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து ஒன்றா படித்தவங்க, என்னை வந்து கூப்பிட்டாங்க, கீதா வாங்க ஒரு கோயில் இருக்குது மெட்ராஸில், இஷ்டலிங்கேஸ்வரர், நீங்கள் வாங்கன்னு சொல்லி. அப்போ வந்து சரின்னு நான் போனேன். அபிஷேகத்துக்கு போய் உட்காந்துட்டு இருக்கோம். ஒரு நாலு அஞ்சு மணி இருக்கும். ஓ கோயில் பூஜையில் உட்காந்துட்டு இருக்க இருக்க நான் வந்துட்டு எனக்கும் சாமிக்கும் எப்போ பார்த்தாலும் எந்த கோயில் போனாலும் சண்டை தான் வரும். That is நான் வாதாடிட்டுருப்பேன். ஏனென்றால் எனக்கு இந்த ஊழல் நடக்கிறதெல்லாம் பார்த்தேன்னா போய் யார்கிட்ட அந்த கோவத்தை எடுப்பேன்னா சாமிக்கிட்ட தான் எடுப்பேன். அப்போ நேற்று அங்கே உட்காந்துட்டு சண்டை போட்டுருக்குமா. அப்போ நான் சொன்னேன், ரங்கராஜன் நரசிம்மன் நல்லவரோ கெட்டவரோ அது வேறு விஷயம், அவர் வந்து ஒரு ஸ்டான்ச் வைஷ்ணவைட்டாக இருக்கலாம், அதுவும் வேறு விஷயம். பட் வந்துட்டு உன்னோட கோயில் வீரச்சோழபுரம், that is இதுக்கிட்ட கல்லை கள்ளக்குறிச்சி பக்கத்தில் அந்த கோயில் ஒரு பிரச்சனை இருந்தப்போ அவர் போய் அதுக்காக வாதாடினார், சண்டை போட்டார். அப்போ வந்து அவர் வந்து வைஷ்ணவைட் சைவைட்லாம் பார்க்கல. அப்போ வந்து அது ஒரு சைவை, அது ஒரு சிவன் கோயில். அப்போ நான் அந்த சாமிகிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தது வந்து, இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, இப்படி ஒவ்வொரு கோட்டாக ஒவ்வொரு இதாக ஒரு இதாக ஜெயிலில் ரிமாண்ட் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்களே, இதெல்லாம் நியாயமா, இந்த ஆட்சி செய்வது இது நியாயமா என்று சண்டை போட்டுட்டு, சரி அது அபிஷேகம்லாம் முடிஞ்சுன்னா சாமிக்கு அலங்காரம் பண்ணும்போது போய் அங்கே வெளியே உட்காந்துட்டு உட்காந்துட்டு இருந்தேன். உட்காந்தேன். உடனே எனக்கு ஃபோன் வந்துச்சு எங்கள் வக்கீல்கிட்டேருந்து, அது குட் நியூஸ் என்னன்னு கேட்டேன்னா, ரங்கராஜனுக்கு கடைசி இதுவும் பெயிலும் வந்துருச்சு, அதனால் இன்றைக்கே முக்கால்வாசி எடுத்துடுவோம், பேப்பர்ஸ் எல்லாம் வந்துட்டா, இல்லாட்டி நாளைக்கு கண்டிப்பாக எடுத்துடணும்னு சொல்லி சொன்னார். அப்போ வந்து என்னோடய நம்பிக்கை என்னென்னா, நான் என் ஃப்ரெண்டுக்கிட்டேயும் அதான் சொன்னேன், இப்போ தான் சண்டை போட்டு முடித்தேன் சாமிக்கிட்ட, என்னப்பா நீ இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஆனால் கடவுள் வந்துட்டு ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் பதில் கொடுத்தே தீருவார். ஓகே, அப்போ இதை நான் பேசுகிறதெல்லாம் இந்த சாமி இந்த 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 திராவிடவாதிகளுக்கும் இல்லை, இந்த நாத்திகர்களுக்கும் கிடையாது. இது வந்துட்டு சாமி நம்புறவங்க பாருங்கள், கேளுங்க. மற்றவங்க கமெண்ட் அடிச்சிங்கன்னா நான் அதை பற்றி கேரே பண்ண மாட்டேன். யார் என்ன கமெண்ட் அடித்தாலும் அதை பற்றி கேர் பண்ண மாட்டேன். ஏன்னா என்னை பொறுத்த வரையிலும் நான் வந்து ஒரு ஊழல் அற்ற சமுதாயம் இருக்கணும் என்று I I am an activist fighting against corruption. ஊழல் எங்கெங்கே நடக்குதோ அது எடுத்து பேசுவேன், சொல்லுவேன். என்னால் முடிஞ்சது அளவுக்கு நான் எந்த விதத்துலேயும் போராடுவேன். அப்போ அரசியல்வாதிகள் வந்துட்டு பெரிய யோகிய சிகாமணிகள் மாதிரி அவங்க என்னமோ ஊழலே செய்யாத மாதிரி. எனக்கு ஒரு அரசியல்வாதி ஊழல் செய்யாதவன் இப்போது இப்போ இருக்கும் இந்த வர்க்கத்தில் எந்த கட்சியாக இருக்கட்டும், ஊழலே அஞ்சு பைசா வாங்கலைன்னு சொல்கிறவன் பேசட்டும். ஆனால் அப்பப்போ வர்றதே அந்த அரசியல் இதுக்கே ஒரு தொழில் மாதிரி வந்துட்டு ஊழல் பண்ணுறதுக்குனே வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள பற்றி நாங்கள் விமர்சித்தா உடனே எங்கள் மேலே ஒரு எஃப்ஐஆர். அப்போ வந்து நீங்கள் என்ன ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அப்படி கழுத்தை நெருக்கிறீங்களா? அது நெருக்க முடியாது. ஏன்னா ஒரு சிலர்லாம் வந்து அதுக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவங்க. இப்போ நான்லாம் வந்துட்டு எனக்கு ஒன்றும் கவலையே கிடையாது. நீங்கள் என்ன என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு போயிட்டே இருங்க, நாங்களும் பேசுகிறது பேசிகிட்டே தான் இருப்போம். அப்போ வந்து இந்த நிறைய பேர் அகெயின்ஸ்ட் டிஎம்கேன்னு சொல்லி அவங்க வந்து வெறும் அகெயின்ஸ்ட் டிஎம்கே மட்டும் பேசக்கூடாது. எல்லா கட்சியும் இப்போ இருக்கிற கட்சி நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாருமே ஊழல்வாதிகள் தான். இந்த பக்கம் பிஜேபின்னா அதில் இருக்க மெம்பர்ஸு அவன் வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கான்னு அவன் ஒரு பக்கம் ஊழல் பண்ணிகிட்ருக்கிறான். காங்கிரஸில் இருக்கவன் அவன் ஒரு ஏதோ மாநிலங்களில் இருக்கிறான்னு சொல்லி அந்த இதில் அவங்க ஊழல் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த அண்ணா திமுக திமுக இந்த இருபத்தி ஒன்று மட்டும் இருபது இருபத்தொன்று மட்டும் அண்ணா திமுக கொள்ளை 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 அடித்தார்கள். அவங்க கொள்ளை அடிக்கும் போது இந்த ம இதே ஸ்டாலின் வந்து ஐயோயோ நான் வந்து ஊழலை ஒழிப்பேன், கமிஷன் கரப்ஷன் இதெல்லாம் சொல்லிட்டு பெருசாக பேசினாங்க அந்த ஆள். அதுக்கப்புறம் அப்போ வந்துட்டு இந்த எதிர்கட்சி எதிர் கட்சியில் உட்காந்துருக்கும் போது இதே ஸ்டாலின் வாய் எவ்வளோ வாய் கிழிக்க பேசிச்சு. இப்போ எனக்குமே இருபது இருபத்தி ரெண்டு நான் வந்து நீதி மன்றங்களில் நடக்கும் ஊழல், போலீஸு, அரசியல்வாதி, இந்த முதல் ம அமைச்சரோட மருமகன் செய்யறது ஊழல் பற்றியெல்லாம் பேசும்போது ஒரு போலீஸ் பொம்பளை சொல்லுது, இந்தம்மா எல்லாத்த பற்றி ஊழலை பற்றி பேசுதுன்னு சொல்லி. நான் எதுக்கு பேசுகிறேன்? நான் பேசுகிறேன்னா நீங்கள் ஊழல் பண்ணுறதால தான். நீங்கள் ஊழல் பண்ணாட்டி நாங்களாம் எதுக்கு பேசுவோம்? நாடு நல்லா இருந்துட்டு போகுமே செழிப்பா. அப்போ வந்துட்டு நீங்கள் ஊழல் பண்ணுவீர்கள், ஆனால் நாங்கள் வந்து அதை பற்றி பேசினா எங்களை மிரட்டி எங்கள் மேலே எஃப்ஐஆர் எஃப்ஐஆர். இப்போ வந்து இந்த ரங்கராஜன் மேலே வந்து ஒரு எட்டு எஃப்ஐஆர் போட்டிங்க. இப்போ நான் எங்களையே அரெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா எங்கள் மேலேயும் இப்படி தான் பண்ணியிருப்பீங்க. That's okay. கடவுள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஒவ்வொரு ஒரு சிலரை காப்பாற்றுகிறார். ஒரு சிலர் வந்துட்டு அந்த உள்ளார போயிட்டு வந்து அந்த கஷ்டங்களை பார்த்து இன்னும் அவங்க இன்னும் தீவிரவாதம் ஆவாங்க. இல்லாட்டி ஒரு சிலர் பயந்துட்டு வாயை மூடிட்டு இருப்பாங்க. இப்போ கிஷோர் கே சுவாமி வந்து அந்த அந்த தம்பி பேசுகிறாரு, என்னை நீ இவ்வளோ தடவை அரெஸ்ட் பண்ண, நான் வந்துட்டு ஆனால் அந்த தம்பி வந்துட்டு அட்லீஸ்ட் த சொல்கிற மாதிரி தனக்கு வந்து கட்சி பலம் இல்லைன்னு சொல்கிறார். பட் அதை வந்து நான் நம்ப மாட்டேன். ஏன்னா முதல்ல வந்து பிஜேபி சப்போர்ட் பண்ணிட்டு இருந்துச்சு, இப்போ வந்து ஏஐடிஎம்கே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்குது. பட் ஆனாலும் ஒரு தனி நபராக தான் வந்துட்டு பேசுகிறாருன்னா அதையும் பாராட்டத்தக்கது தான். ஏனென்றால் இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு திமிர் என்னென்னா தெனாவெட்டு, அவங்கள பற்றி யாரும் எதுவும் பேசக்கூடாது, அவங்கள பற்றி எந்த ஒரு கேள்வியும் கேட்கக்கூடாது. இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த இந்த பெண்ணுக்கு நடந்த மானபங்கத்தை பற்றி ஒருத்தன் மட்டும் பண்ணான்னு சொல்லிட்டு கதை விட்டுட்ருக்காங்களே, அந்த பொண்ணு பாதிக்கப்பட்ட பொண்ணே சொல்லுது, அங்கே காரில் வாடி காரில் ஒருத்தன் உட்காந்துட்டு இருந்தான், இவன் வந்து என்னை போய் அந்த சாரோட கொஞ்ச நேரம் இருன்னு சொல்லி வற்புறுத்தினான்னு சொன்னேன்னா அப்போ அந்த புள்ள தேவையில்லாமல் பொய்யை பேச போதா? அப்போ வந்துட்டு அந்த பொண்ணை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவள் பாய் ஃப்ரெண்ட் வச்சுருந்தா, பாய் ஃப்ரெண்டோட இது பண்ணிகிட்டு இருந்தா, அதை பண்ணிகிட்டு இருந்தா, இதெல்லாம் உங்களுக்கு தேவையற்றது. அவள் பாய் ஃப்ரெண்ட் வச்சுருந்தானா அதை வந்து அவங்க அப்பா அம்மா கேள்வி கேட்கட்டும், இல்லாட்டி அந்த இன்ஸ்டியூஷன் எங்கே தப்பு நடந்தோ அவங்க கேட்கட்டும். ஆனால் இந்த பொறுக்கி இவன் ஒருத்தன் ஒரு பொம்பளை பொறுக்கி, அவன் வந்து அவனோட காம வெறிக்காக இந்த இந்த பிள்ளைங்களை வந்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு மிரட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த திராவிட ஊடகங்கள் பேசுகிறாங்க பாருங்கள், அந்த பெண் என்ன அண்ணுங்க செஞ்சு செஞ்சு எதுக்கு பெண்கள் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுறாங்க இப்படி அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் யாருடா கேட்குறதுக்கு? உங்கள் வீட்டு பொம்பளைங்களை போய் நீங்கள் பேசுங்க, அடுத்த வீட்டு பொம்பளைங்களை உங்களுக்கு பேசுறதுக்கு ரைட்டே கிடையாது. ஒவ்வொருத்தர் அதில் வேற சிரிப்பு, என்னமோ கெக்க கெக்க கிக்க கிக்கன்ட்டு அசிங்கமாக உங்களுக்கு இல்லை என்னமோ இந்த மாதிரி வந்து இந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட் சென்ச்சுரியில் நீங்கள் யாரடா எங்கள் பொம்பளைங்களை மிரட்டுறதுக்கு? நாங்கள் திருப்பி கொந்தளிச்சானா அப்புறமேல உங்களுக்கு தெரியாது. இன்றைக்கி பாப்புலேஷனில் வந்து ஐம்பது பர்சன்ட் பெண்களும் இருக்கிறார்கள். அகையில் நினச்சிக்காதீங்க மொத்த ஆம்பளைங்களும் உங்கள் டிஎம்கேக்கு ஓட் போட போதோ இல்லாட்டி எந்த ஒரு ஆளும் கட்சிக்கோ அவங்க தான் ஓட் போட போகிறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. எந்தெந்த மாநிலத்துலேயும் சென்டர்லேயும் ஆளும் கட்சி லொல்லு இந்த ஊழல் பண்ணனா மக்கள் இன்றைக்கு சோஷியல் மீடியா ஸோ ஸ்ட்ராங். இன்றைக்கு சோஷியல் மீடியா வந்து இல்லை நாங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் வெளியே கொண்டு வர முடியும். எங்களுக்கு ஒன்றும் ஒரு ப்ரெஸ்ஸோ ஒரு தினத்தந்தியோ இல்லாட்டி ஒரு ஹிந்து பேப்பரோ அதில் தான் போய் எங்களுக்கு போடணும்னு தேவையில்லை. இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் கூட பேசிட்டு போட்டு விட்டானா அது மேட்டர் இதாக இருந்துச்சுன்னா வைரலாக போகுது. ஆகையால் என்ன இன்றைக்கு சோஷியல் மீடியா எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கண்டிப்பாக இதெல்லாம் வெளியே வந்தே தீரும். எங்களை மிரட்டுறதாலையோ இந்த எஃப்ஐஆர் போடுறதால நீங்களாம் பெரிய ஜெயிச்சிட்டிங்கன்னு நினச்சிக்காதீங்க. அவரை ஒரு சிலர் அரெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு சிலர் அரெஸ்ட் பண்ண முடியல முடியறதில்லை. இப்போ வந்து என்னை இருபது இருபத்தி ரெண்டில் ஆல்மோஸ்ட் ஒன்றரை மாதம் என்னோடய ஆன்டிசிபேட்ரி பெயிலுக்கு வந்து டிலே ஆகிட்டு இருந்துச்சு. கடைசியில் ஜட்ஜு கொடுத்தாரு எனக்கு ஆன்டிசிபேட்ரி பெயில். ஆனால் அதுக்குள்ளார அந்த போலீஸ்காரங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க, வீடுங்களுக்கு போய் அசிங்கமாக ஒர்க்கர்ஸ் இந்த வேலை செய்யும் ஆட்களை மிரட்டுவது, அதுக்கப்புறம் கதவை திறக்க சொல்கிறது, இதை செய்ய சொல்கிறது, அதை செய்ய சொல்கிறது. இந்த மிரட்டல் பொருட்களுக்கெல்லாம் எல்லாருமே பயப்படுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி நான் இந்த ரெண்டு மூணு நாளாகவே என்னோடய காணொலிகளில் நான் வந்துட்டு யார் யார் ஊழல் செய்கிறார்களோ அவங்க குடும்பங்களே அழியணும்னு சொல்கிறது தான் நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். ஏனென்றால் யாரோ ஒருத்தர் சொல்கிற சாபம் கண்டிப்பாக உங்கள் குடும்பங்களை எல்லாத்தையுமே அழிக்கும். அது எவனாக இருக்கட்டும், முதல் மந்திரியாக இருக்கட்டும், இல்லாட்டி மந்திரியாக இருக்கட்டும், இல்லை பியூரோக்ராட்டாக இருக்கட்டும், போலீஸ்காரனாக யாராக இருக்கட்டும், நீங்கள் செய்யும் ஊழல் உங்கள் குடும்பத்தார்களை கண்டிப்பாக பாதிக்கும். நினச்சிக்காதீங்க இன்றைக்கி ஏதோ பெரிய நாங்கள் ஆடி கார் வாங்கிட்டோம், பிஎம்டபிள்யூ கார் வாங்கிட்டோம், அந்த ஊழல் பணத்தில் நாங்கள் இந்த இது வீடு வாங்கிட்டோம், அந்த சொத்தை வாங்கிட்டோம், இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள்லாம் பாதிக்கப்படுவீங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த பெண்ணை எப்படியெல்லாம் கொச்சப்படுத்துறீங்க, இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் நியாயமாக தெரியுதா? ஃபர்ஸ்ட் வந்து இந்த சைபர் கிரைம், இந்த ஐஜிஓ யார் அங்கே உட்காந்துட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த திராவிட எம்கே பேக்டு ஊடகங்கள் பேசுகிற பேச்சு வந்து அசிங்கமாக தெரியலையா? என்ன பேச்சு? எதுக்கு அப்படி பிராமின்ஸ் அப்படி கொச்ச இது குப்பை கொட்டிக்கிறீங்க? தேவையா? சமத்துவத்தை பற்றி பேசுகிறீங்க. அப்போ சமத்துவம் என்ன என்ன? எந்த ஜாதி மதம் நம்பிக்கை இல்லாதது தான் சமத்துவம். சனாதனம் அது ஒரு வே ஆஃப் லைஃப். அப்போ வந்து நீங்கள் அவங்கள கொச்சப்படுத்துறீங்க. அப்போ வந்து இந்த சமத்துவவாதிகளுக்கு வெக்கக்கேடாக இல்லை? இந்த மாதிரி நான் வந்து ஒரு முஸ்லீம்னு சொல்கிறக்கோ, இல்லை நான் ஒரு ஹிந்துன்னு சொல்கிறக்கோ, இல்லை நான் ஒரு கிறிஸ்டின்னு சொல்கிறக்கோ வெக்கம் கெட்டவங்க நீங்கள்லாம் வந்து சந்தர்ப்பவாதி. நீங்கள்லாம் வந்துட்டு பச்சோந்திங்க. இந்த பச்சோந்தி அப்பப்போ கலர் மாறிட்டே இருக்குமாம்மா, அந்த மாதிரி தான் நீங்கள்லாம். அப்போ வந்துட்டு நினச்சிட்டு இருக்காதீங்க இந்த இந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட் சென்ச்சுரியில் இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் கண்டிப்பாக திமுக ஆட்சி அமைக்காது. அதே மாதிரி நிறைய பேர் மற்ற கட்சிகளும் நினைக்கிறாங்க என்னமோ அவங்க ஆட்சி அமைக்க போகிறாங்க. இந்த தடவை கண்டிப்பாக ஒரு மாற்றம் வந்தே தீரணும். இல்லாட்டி இந்த தமிழ்நாடு அழிஞ்சு ஒளிஞ்சே போகும். இந்த திராவிட கட்சிகள் வந்து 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 நாட்டை வந்து குட்டி சவறு ஆக்குறாங்க இந்த ஊழலை வச்சு. அண்ட் பொம்பளை பொறுக்கிங்க பாதி முக்கால்வாசி மந்திரி, அந்த ஆம்பளை மந்திரிங்கெல்லாம் பொம்பளை பொறுக்கிங்க பொறுக்கிங்க. எங்கேருந்து பொறுக்கிங்களை பிடிச்சிட்டு வந்து அவனுக்கு மந்திரி பதவி கொடுத்து பெரிய அவங்கள வேற மாண்பு மிகு மாண்பு மிகு என்ன மாண்பு மிகு இவங்கெல்லாம் மாண்பு மிகு பொறுக்கின்னு சொல்லி சொல்லணுமா? ஸோ அகையில் இதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. இந்த காலம் மாறிடுச்சு. மக்கள் கொந்தளிச்சாங்கன்னா அதுக்கப்புறம் கிடையாது, எதுவுமே கிடையாது.
மக்கள் ரோட்டுக்கு வந்துட்டாங்கன்னா உங்கள் எவ்வளோ ஃபோர்ஸ், நீங்கள் ஆர்மியை கொண்டு வாங்க, நே போலீஸை கொண்டு வாங்க, மக்கள் சக்தியை நீங்கள் வந்து நிறுத்த முடியாது. தேவையில்லை, அந்த லெவலுக்கு போகாதீங்க. மக்களை வந்துட்டு இரிட்டேட் பண்ணாதீங்க. போகிறோம் நாங்களெல்லாம் கஷ்ட க கஷ்டங்கள் ப பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போகிறோம். இப்போ போன ஆட்சி வந்து ஊழல் பண்ணிவிட்டு கொள்ளடிச்சுட்டு போயிட்டாங்க. அதால் இப்போ நாங்கள் என்ன செய்ய, நாங்கள் வந்து இப்போ எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் ஜாஸ்தி கட்டுறோம், பஸ் சார்ஜ் பஸ்ஸில் போகிறவன் பஸ் சார்ஜ் ஜாஸ்தி கட்டுறான், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் நிறைய அந்த எஸ்பி வேலுமணி அவன் கொள்ளை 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 அடித்து நாங்கள் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்க்கு கட்டுறோம். அந்த தங்கமணி எல் இபி போர்டில் அவனும் அந்த வைத்தியலிங்கம் அதுக்கு முன்னால் அந்த அவன் கொள்ளை அடிச்சது அது லாஸில் ஓடுது அந்த இபி, அதுக்காக நம்ம யூனிட் காஸ்ட் ஜாஸ்தியாக கட்டுறோம். அப்போ நீங்கள் செய்கிற ஊழலுக்கு நாங்கள் ஏன் மக்கள் வந்து இதை வந்து ஜாஸ்தியாக கட்டணும்? இது ஏன் எந்த ஜட்ஜும் சோமோட்டோவாக எடுத்து இந்த ஊழல் செய்த மந்திரிகள் எல்லாத்தையும், அது எந்த கட்சியாக இருக்கட்டும், ஆனந்த் வெங்கடேஷ், ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்துட்டு எடுத்தார். ஆனால் அதுக்குள்ளார பல்வேறு கமெண்ட்ஸு, பல்வேறு இது அந்த மாதிரி இன்னும் நிறைய ஜட்ஜஸ், நேர்மையாக இருக்கிற ஜட்ஜஸ் வந்து முன் வந்து மக்களுக்காக நீங்கள்லாம் வாங்கும் சம்பளம் வந்து எங்கள் டேக்ஸ் பணத்தில் தான் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, அப்போ வந்து மக்களுக்காக தான் நீங்கள் சேவை பண்ணணும்னு சொல்லிட்டு பி இம்பார்ஷியல். எவன் தவறு செய்கிறானோ, எவன் ஊழல் செய்கிறானோ அவன் மேலே நீங்களே சோமோட்டோவாக கேஸ் போடுங்க. நாங்கள் மக்கள் எவ்வளோன்ட்டு வர முடியும்? நாங்கள் ஆக்டிவிஸ்ட் எங்களுக்கும் சலிச்சு போச்சு. கோர்ட் ஏறி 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 அந்த நீதியும் டைமுக்கு வராது. எங்களை சலிச்சு எங்களை அப்படியே புழிஞ்சு எடுத்துடுவீங்க. அந்த மாதிரி இருக்குது இன்றைக்கி நாட்டோட நிலைமை. அதனால் இருக்கட்டும். இது வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நாங்கள் வந்து டெஃபினட்டாக நல்ல இது நடக்கணும், மக்கள் நல்லா வாழணும், நேர்மையான மக்கள் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பங்கள் நல்லா இருக்கணும். இந்த அயோக்கியர்கள், இந்த ஊழல்வாதிகள் குடும்பங்கள் எல்லாம் இது நியூ இயர் தான், ஆனால் இவங்கெல்லாம் அழியணும். இப்போ வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இந்த மானபங்கம் அந்த பெண்ணுக்கு நடந்தது வந்து இதில் வந்து இந்த ஹெல்த் மினிஸ்ட்ரியில் யாரோ அதில் இன்வால்வ்டு. ஏன்னா இந்த பையன் வந்து அந்த ஞானசேகரன் சொல்கிற ஃப்ராடு கேப் மாதிரி அவன் வந்து எப்போ பார்த்தா இந்த மாசு சொல்கிற அந்த மினிஸ்டரோட வாக்கிங்கில் இங்கே அங்கே அவன் தான் கூட போயிட்டு வந்துட்டுருக்கான். அப்போ அந்த மாதிரி இந்த மாதிரி ஆளை நம்ம போய் ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் பேசுறதுக்கு நம்மளை லொல்லு பேசுகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி அயோக்கியர்களை கூட கூப்பிட்டுட்டு போகிறாங்க, இன்க்ளூடிங் உதயநிதி வந்துட்டு எப்படி இந்த மாதிரி ஒரு ஃப்ராடை வந்து பக்கத்தில் நிற்க வச்சு உங்கள் வீட்டுக்குள்ளார விட்டுக்கிட்டு மாலையை போட்டுக்கிட்டு ஷால்வை போட்டுக்கிட்டு, ம் இப்போ நாங்கள் வந்து உங்ககிட்ட எந்த ஃபேவர் கேட்டுட்டு அப்பாயின்மெண்ட் கேட்கல, உங்கள் ஆட்சியில் நடக்கும் அவலங்களை பற்றி கூறுவதற்கு தான் நான் வரணும்னு சொல்கிறேன். தவிர கேட்டால் கேளுங்க, கேட் கேட்காட்டி போங்க. இருபது இருபத்தி ஆறில் நாங்கள் மக்களோடு நாங்கள் பேசி உங் ஒரு மாற்றம் கொண்டு வராட்டி it's a challenge.
மிஸ்டர் ஸ்டாலின், உதயநிதி எல்லாருமே, இந்த திமுகவில் இருக்கவங்க எல்லாருமே யார் யார் ஊழல் செய்கிறீங்களோ இந்த அரசியல்வாதிகள், இவங்களை எல்லாத்துக்குமே கண்டிப்பாக மக்கள் ஒரு நல்ல பாடம் கற்றுக் கொடுப்பாங்க. நீங்கள் ஜெயலலிதா பேர் சொல்லித்தான் ஜெயிச்சு வந்திருக்கிறீங்க, புரியுதா? அதே மாற்றம் பாருங்கள் உங்களுக்கு வரும். இந்த ஜெயலலிதாவோட ஆத்மாவே உங்களை அழிக்கும். அந்த அம்மாவுக்கு யாரெல்லாம் துரோகம் பண்ண, இன்க்ளூடிங் அதிமுகவில் இருக்க ஃப்ராடுங்க எவெல்லாம் போய் பிஜேபியோட சேர்ந்துட்டு கை கோர்த்துக்கிட்டு உறவாடி கொண்டிருக்கிறார்களோ அவங்க எல்லாருமே கஷ்டப்படுவாங்க. இது உண்மையாக நடந்தே தீரும். ஏன்னா நான் கும்பிடும் கடவுள் கண்டிப்பாக பதில் கொடுப்பார்கள். ஆகையால மக்கள் இந்த வருடமாவது உங்களுக்கெல்லாம் நல்லதாக நடக்கட்டும். விவசாயிகளுக்கு நல்லது நடக்கணும், அவங்களுக்கு விவசாயம் நல்லா வரணும். அண்டு மழையால் பாதிக்கப்படக்கூடாது, வறட்சியாலும் பாதிக்கப்படக்கூடாது. ஒரு நல்ல க்ராப் அவங்க ஹார்வெஸ்ட் வரணும். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க எல்லாருமே யோசித்து சிந்தித்து இந்த பொறுக்கிங்கள், இந்த பொம்பளை பொறுக்கிங்கள் இவங்களாம் ஆளுங்களை உங்களோட தலைவர்களாக ஏற்றுக்கொள்ளாதீர்கள். இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை. நான் வந்துட்டு மற்றவங்களாட்ட வந்துட்டு எனக்கு தெரியும், ஒரு சிலர் ஊடகங்களில் ஆன்டாய் ஆன்டாய் யாரெல்லாம் இருக்கவங்கள கெண்ட கண்ட கெட்ட கெட்ட வார்த்தைகளை திட்டுறாங்க. பட் நான் என்ன சொல்கிறது, யார் ஊழல் செய்கிறார்களோ அவர்களை எதிர்த்து நான் பேசுவேன். நாங்கள் ஒரு இது பண்ணுவோம், அதை பற்றி பரப்புவோம், அது மாதிரி கேஸ் போடுவோம். லோக் ஆயுக்தான்னு ஒன்று இருக்குது, அந்த கோர்ட்டில் போய் இந்த ஊழல் செய்பவர்கள் மேலே கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இல்லாட்டி இவங்களுக்கெல்லாம் ஒரு தெனாவெட்டு இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் என்னென்னா யாரும் நம்ம மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. பாருங்கள், இப்போ இந்த செந்தில் பாலாஜி அன்றைக்கி ஊழல் பண்ணிட்டு அது கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் ஆக்ஷன் ஆயிருக்குது இல்லையா? அதாகையில் கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சுட்டு அவங்க நினச்சிக்கிறாங்க அது அன்னையோட முடிஞ்சிருந்தது. இல்லை, அந்த லெட்டர் அந்த கம் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே ஏதோ ஒரு நேரத்தில் பூதாகரமாக வெடிக்கும். அதனால் மக்கள் நீங்கள் தான் யோசித்து சிந்தித்து இந்த மாதிரி அயோக்கியர்களை உங்கள் தலைவர்களாகவோ இல்லாட்டி உங்கள் வேட்பாளர்களாகவோ தேர்ந்தெடுக்காதீங்க. இது என்னோட பணிவான ஒரு வேண்டுகோள். நன்றி, வணக்கம். Thank you. Happy new year once again.